வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்று ஒரு காணொலியை நான் வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடைபெறக்கூடிய போர் உச்சம் அடைகின்ற பட்சத்தில் இலங்கை எந்த நாட்டை ஆதரித்து அது களத்தில் நிற்கும் என்கின்ற ஒரு கருத்தை மையப்படுத்தி ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில் கடந்த காலங்களில் இலங்கை ஆட்சியாளர்கள் போர் நடைபெற்ற இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே போர் நடைபெற்ற காலகட்டங்களில் அவர்கள் யாருக்கு அனுசரணையாக இருந்திருக்கிறார்கள் என்பதை மையப்படுத்திய செய்திகளை நாம் பார்க்கின்ற பொழுது இலங்கையின் ஸ்திரத்தன்மையின் மீது ஒரு கேள்வி எழும்பியது. எனவே அதனை மையப்படுத்தி ஒரு காணொலியை நான் வெளியிட்டிருந்தேன். இன்று இலங்கை ஆட்சியாளர்கள் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார்கள். அந்த கருத்து இலங்கைக்கும் பாகிஸ்தான், அதாவது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நடைபெறுகின்ற சூழலில் இலங்கை எந்த நாட்டிற்கும் ஆதரவு என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்காது, அது நடுநிலைமை வகிக்கும் என்கின்ற கருத்தை பதிவிட்டிருக்கின்றது. அப்படியென்றால் பாகிஸ்தானையும் எங்களால் பகைத்து கொள்ள முடியாது, இந்தியாவையும் எங்களால் பகைத்து கொள்ள முடியாது என்பதுதான் இலங்கை தன்னுடைய நிலைப்பாடாக கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இங்குதான் நாம் கடந்த காலங்களில் நடந்த பல விடயங்களை குறித்து பேச வேண்டிய பல களங்களும் இருக்கின்றது. தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்லது தமிழ் மக்கள் தங்களுக்கான உரிமைகளையும் தங்களுக்கான சுதந்திரத்தையும் கோரி இலங்கை மண்ணிலே அவர்கள் நெடுங்காலமாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் வழங்கப்பட்ட அந்த நிமிடத்தில் இருந்து இன்று வரை தமிழ் மக்கள் தங்களுடைய சுதந்திரத்திற்காகவும் தங்களுடைய சம உரிமைக்காகவும் இலங்கை மண்ணில் போராட வேண்டிய ஒரு நிலைதான் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. இதற்கான விடிவு கிடைக்க வேண்டும் என்கின்ற வேட்கையோடு அவர்களுடைய போராட்டங்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் அதற்கு ஒப்ப தங்களுடைய போராட்ட வடிவங்களை மாற்றிக்கொண்டார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒட்டுமொத்தமாக தமிழினத்தை அழிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பல நாடுகள் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு முனைந்து அந்த நாடுகள் வெற்றியும் கண்டது. இழக்கப்பட்ட தமிழ் சொந்தங்களுடைய எண்ணிக்கை பல. இன்று வரை அந்த வேதனையின் வடுக்கள் குறையவில்லை என்பதுதான் நிஜம். இன்று வரை தமிழர்களுக்கான விடிவு கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் இவ்வளவு நெருக்கடிகளை தமிழர்கள் சந்தித்த ஒவ்வொரு நிமிடமும் உணர்வு பூர்வமாக தங்களுடைய ஆதரவை இந்தியாவிற்குத்தான் அவர்கள் கொடுத்து கொண்டு இருந்தார்கள்.
எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் அந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய நாடாகத்தான் நாங்கள் இந்தியாவை பார்க்கிறோம் என்பதுதான் பெரும்பாலான தமிழ்ச் சொந்தங்கள் எடுத்திருந்த நிலைப்பாடு. அது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. பல நேரங்களில் விமர்சனங்கள் வைக்கப்பட்டால் கூட எந்த சூழலும் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு ஒரு அச்சுறுத்தல் வருகிறது என்கின்ற பொழுது தமிழ்ச் சொந்தங்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை இந்தியாவிற்கு ஆதரவான நிலைப்பாடு என்கின்ற ஒரு கணக்கீட்டில்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் இலங்கை இந்திய ஆட்சியாளர்கள் இலங்கையை குளிர்விக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்களுடைய வெளி விவகாரத்துறை கொள்கைகள் அமைந்து விடுகின்றன. இலங்கையில் பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுதும் இலங்கையில் இருக்கக்கூடிய பொருளாதார விடயத்தில் ஏற்படுகின்ற சிக்கல், ஐநா மன்றத்தில் இலங்கைக்கு ஏற்படுகின்ற சிக்கல் போன்ற பல விடயங்களில் இந்தியா இலங்கைக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய களங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் எந்த சூழலிலும் இலங்கை இந்தியாவிற்கு பாதுகாப்பு அரணாக இருந்திருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் நிஜம். இந்தியாவிற்கு ஒரு முகத்தை காட்டிவிட்டு இன்னொரு முகத்தை சீனாவிற்கு காட்டிக்கொண்டு, இன்னும் மேற்கத்திய நாடுகளுக்கு இன்னொரு முகத்தை காட்டிக்கொண்டு, இப்படி பல முகத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு செயல்படுகின்ற ஒரு நாடாக இலங்கை இருக்கிறது என்பதுதான் ஒரு வருத்தமான பதிவு. கடந்த காலங்களில் இந்தியாவின் வெளி விவகாரத்துறை கொள்கைகள் ஒரு சரியான களத்தில் பயணித்திருக்குமே என்றால், தமிழர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு எழுதப்பட்டிருக்குமே என்றால், இந்தியாவிற்கு நெருக்கடி வரக்கூடிய அந்த சூழல்களிலெல்லாம் இலங்கை பகுதியிலே ஒரு பாதுகாப்பு வளையத்தை தமிழர்கள் உருவாக்கி கொடுத்திருப்பார்கள் என்பதுதான் நிஜம். தற்பொழுது இலங்கை ஆட்சியாளர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், எங்களுக்கு இந்தியா எவ்வளவு உதவிகள் செய்திருக்கலாம், அல்லது இந்தியா எங்களுடைய அடுத்த நாடாக இருக்கலாம், ஆனால் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே போர் என்கின்ற சூழல் வருகின்ற பொழுது நாங்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு நடுநிலை தன்மையைத்தான் நாங்கள் எடுப்போம். இந்த நாட்டுக்கு ஆதரவு அந்த நாட்டுக்கு ஆதரவு என்கின்ற நிலைப்பாடெல்லாம் எங்களிடம் இல்லை என்று அவர்கள் தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்தியாவிற்கு நாங்கள் ஆதரவு கொடுப்பதற்கான சூழல் இப்பொழுது எங்களிடம் இல்லை என்பதைத்தான் அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இந்தியா இந்த சூழலில் கூட பல நேரங்களில் இந்தியா சிந்திக்க வேண்டிய ஒரு களம் இருக்கிறது என்பதை நாம் வருத்தத்தோடு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது.
தமிழர்கள் எதை கேட்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்களை பொறுத்த மட்டில் பொது வாக்கெடுப்பு நடத்து, எங்களுடைய உரிமை என்ன, எங்களுக்கான அந்த சமஷ்டி நிலை என்ன, இந்த மண்ணில் சிங்களர்கள் வாழக்கூடிய நிலைப்பாட்டில் நாங்கள் வாழ்வதற்கான ஒரு களம் உருவாக்கப்பட வேண்டும், அதற்கான ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டை இந்தியா எடுக்க வேண்டும். காரணம், மூன்றாவது ஒரு நாடு எங்களுக்கு தலைமையேற்றால்தான் இந்த பிரச்சனைகளில் எங்களுக்கான ஒரு விடிவு கிடைக்கும் என்கின்ற நிலைப்பாட்டில் தொடர்ச்சியாக இதைத்தான் தமிழ் சொந்தங்கள் எடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகள், முன்பு இருந்த பல உயரதிகாரிகள், அதன் பின்பு ஆட்சிக்கு வந்த பின்பு இருந்த பல உயரதிகாரிகள், அவர்களை பொறுத்த மட்டில் தமிழர் பிரச்சனை என்கின்ற பொழுது அதை வேறொரு கோணத்தில் அவர்கள் வைத்து பார்த்து விடுகிறார்கள். அதாவது அவர்களை பொறுத்தமட்டில் சில நேரங்களில் அது ஜாதிய அடிப்படையில் அந்த கோட்பாடுகள் அமைந்து விடுகின்றன. இதனால் தமிழர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் கூட எடுபடாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை உருவாக்கப்பட்டு விடுகிறது. தற்பொழுது இந்திய பிரதமர் அவர்களும் நிதி அமைச்சர் அவர்களும் மற்றும் இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் அவர்களும் இலங்கைக்கு விஜயம் செய்த ஒவ்வொரு நிமிடமும் அவர்கள் எடுத்து வைத்த கருத்து தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வை கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதற்கான அனைத்து விடயங்களையும் செய்வதற்கு நாங்கள் தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்ற கருத்தை பதிவிட்டிருக்கிறார்கள். இதை இலங்கை ஆட்சியாளர்களுக்கும் அழுத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல இந்தியாவின் சார்பில் ஐநா மன்றத்தில் பேசப்பட்ட களத்தில் அவர்கள் குறிப்பிட்டது வடக்கு கிழக்கு பகுதி தமிழர்களுடைய பூமி, பண்பாட்டு பூமி, அதை ஆளக்கூடிய உரிமை தமிழர்களுக்குத்தான் இருக்கிறது என்கின்ற விடயத்தை பதிவு செய்திருந்தார்கள். தற்பொழுது இலங்கையை பொறுத்த மட்டில் இலங்கை இந்தியாவிற்கு ஆதரவு என்கின்ற நிலைப்பாட்டை எடுப்பதற்கு பலமுறை யோசிக்கும். ஆனால் இந்தியா தமிழர்களுக்கான ஒரு விடிவை எழுதக்கூடிய பட்சத்தில் ஒட்டுமொத்த தமிழர்களுமே நாங்கள் இந்தியாவிற்கு ஆதரவதாகத்தான் இருப்போம் என்கின்ற ஒரே கோட்டில் பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுப்பார்கள். அது இந்தியாவின் பாதுகாப்பிற்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு களத்தை கொண்டதாக அமையும். இந்தியா இந்த சூழலில் தமிழர்களுக்கான பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பதை காண் கண்டு அதன் அடிப்படையில் தமிழர்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவை தன் பக்கம் திருப்பிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் பெரும்பாலானவர்களால் நினைக்கப்படுகின்ற ஒரு செய்தி.
இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பல விடயங்களில் ஒரு தெளிவான முடிவை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு மனிதர். எனவே இலங்கை தமிழர்கள் விடயத்திலும் அதுபோன்று ஒரு தெளிவான முடிவை எடுத்து அவர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை கட்டி அமைத்து அவர்களுக்கான ஒரு சமஷ்டி முறைமையை உருவாக்கி கொடுத்தால் அது இந்தியாவின் பாதுகாப்பு அரணாக மாறும் என்பதுதான் நிஜம். அதை செய்வார்கள் என்ற நம்பிக்கைதான் மனதிற்குள் இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.